Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumagal சீரியலோட மார்ச் முப்பத்தொன்று மண்டே எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி எபிசோடு எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படியாவது வந்து இந்த கல்யாணத்தை நடத்திடணும் அப்படின்ட்டு சாவித்திரி வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து நான் வந்து என் பையனோட கல்யாணத்தில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறேன்ப்பா, இதில் ஏதோ சூழ்ச்சி நடந்திருக்குது, அதை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வந்து பெரியவங்க தான் கரெக்டாக முடிவு எடுப்பாங்க, அவங்களோட அனுபவத்துக்கு அவங்க எடுத்துக்கிற முடிவு சரியாக இருக்கும் அப்படின்ட்டு ராசாங்கத்தோட அம்மா இருக்காங்களா அந்த பாட்டி, அவங்க கிட்ட வந்து ஏதாவது கேட்குறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள், நீங்கள் சொல்கிறது கேட்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்ட்டா, எனக்கு தெரியலப்பா, ஆனால் வந்து இந்த ஒரு முடிவு எடுத்தால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. இந்த கல்யாணத்தில் நடக்கிறதுக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து சாவித்திரி சூழ்ச்சி பண்ணியிருக்கிறா. ஸோ அது வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, கெடுத்துதான் தானே கேஸ் போட்டிருக்கிறாங்க, அதை தானே பிரச்சனையாக வந்திருக்கிறாங்க. ஸோ ஒரு டெஸ்ட் எடுத்து பார்த்துருவோமே, இந்த காலத்தில் இல்லாத டெஸ்ட்டாக அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, இதுதான் நடக்கும். அப்படி நடந்தால் தான் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த பாட்டி வந்து எப்படியும் வந்து சேதுக்கு எதிராக வந்து பேசாது அப்படிங்கிறக்க, ஸோ என்ன நடக்க போகுது, இந்த மாதிரி டெஸ்ட் எதுவும் சொல்லுதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா வந்து தீர விசாரிக்கணும் தீர விசாரிக்கணும்னு சொல்கிறாங்களே தவிர வந்து அதை செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான். கண்ணில் பார்த்துட்டாங்க, சரி ஓகே, ஆனால் தீர விசாரிக்கணும்னு சொல்கிறப்ப இதுதானே வந்து முறையான விசாரணையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே அடுத்தடுத்து போடுற வீடியோஸ், நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.